Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டியான சாரீ. இதுக்கு வந்து லேஸ் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் சிம்பிள் இருக்க மாதிரி எனக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சாரீ பார்த்திங்கன்னா நல்ல baby pink and Pepsi blue, light blue colour, நல்ல கலர் காம்பினேஷன். ஸோ இதுக்கு நம்ம blouse பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இந்த இதில் இருக்க மாதிரியே தான் ப்ளூ கலரில் ப்ளைனில் கொடுத்துருக்காங்க. நம்ம இன்றைக்கி ஸ்லீவில் சிம்பிள் டிசைன் பண்ணுறதுக்காக நான் இந்த பிங்க் கலர் தனியாக சில்க் காட்டன் தனியாக வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அந்த சிம்பிள் டிசைன் கொடுக்கறதுக்காக பேப்பர் கேன்வாஸில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆன் ஃபோல்டில் இருக்க மாதிரி நம்மளோட ஆக்சுவல் லென்த்தை விட ஒரு 1 or 2 inches extra இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ 18.5 எடுத்திருக்கேன். வித்து பார்த்திங்கன்னா சாரி ஹைட் வந்து 2.25 இன்ச் இருக்க மாதிரி ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதில் தான் நம்ம கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து அதில் சென்டரில் பட்டோலி பட்டன்ஸ் கொடுத்து டிசைன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த பேப்பர் கேன்வாஸை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம ப்ளவுஸில் இருக்க துணி இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிளாத்தை வந்து எடுத்திருக்கேன் பட்டோலி பால்ஸ் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி தேர்மாக்கோல் பால்ஸ் வந்து கடைகளில் விற்கும். ஒரே மாதிரி சைஸ் இருக்க மாதிரி வாங்கணும் அப்படின்னா ஈவனாக இருக்கும் நம்ம பண்ணுற பால்ஸ் எல்லாமே. சைஸ் அன்ஈவனாக இருக்க மாதிரி நீங்கள் வாங்குறீங்கன்னா செலக்ட் பண்ணி எல்லா பாலுமே ஒரே சைஸ் இருக்க மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் பண்ணுங்கள். இப்போ மொத்தமாகவே இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம மொத்தமாகவே எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு கிளாத்தில் மட்டும் நான் வச்சு இப்படி பண்ணுறேன் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும் ஒயிட் கலரில். ஏன்னா உள்ள தேர்மாக்கோல் பால் வந்து ஒயிட்டாக இருக்கிறதுனால இந்த கிளாத் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால வித்தியாசமாக தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணிக்கலாம்னா டபுள் கிளாத் ஆக்கிக்கலாம். இந்த மாதிரி டபுள் கிளாத் ஆக்கிட்டு அதில் சென்டரில் இப்படி வச்சுட்டு சேம் கலர் த்ரெட்டே தான் எடுக்கணும், வேறு கலர் த்ரெட்லாம் எடுக்காதீங்க, சேம் கலர் த்ரெட்டே தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம கட்டுறப்ப வெளியே தெரியாமல் இருக்கும். நல்லா டைட் பண்ணி கட்டுங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து நல்லா மொட்டு மாதிரி அழகாக கிடைக்கும். நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி லாட் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப தூரம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீளமாக இறக்கி கட்டணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி சின்னதாக கட்டினா மட்டும் போதும். இந்த த்ரெட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் கட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த கீழே இருக்க கிளாத்தையுமே கட் பண்ணிடலாம். ஒரு அரை இன்ச் கிளாத் விட்டுட்டு கட் பண்ணுறேன். அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப உள்ளே போகும். ஸோ இது மாதிரி நமக்கு எத்தனை பீசஸ் வேணுமோ அந்த மாதிரி எவ்வளோ பீசஸ் வேணுமோ அந்தளவுக்கு இந்த மாதிரி பொடியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த சாரியோட பிங்க் கலருக்கு நசில் காட்டன் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம கட் பண்ண கேன்வாஸை சென்டரில் வச்சுருக்கேன். சென்டரில் வச்சுட்டு கீழே எப்படியும் ஒரு 3/4 இன்ச் கேப் விட்டுருக்கேன். அதே மாதிரி மேலேயும் ஒரு ஹாஃப் அன் இன்ச்லேருந்து 3/4 இன்ச் கேப் இருக்க மாதிரி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மடக்கி தைக்கிறதுக்காக துணி வேணுன்றதுனால இந்த அளவு விடுறோம். ஸோ நமக்கு 2 பீஸ் வேணும் இல்லையா, 2 ஸ்லீவுக்கு வேணுன்றதுனால நான் டபுளாக ஃபோல்ட் பண்ணுறேன். ஸோ இதை இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ 2 பீஸ் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்கள்கிட்ட அயன் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வேக்ஸ் இருக்க பக்கம் அப்படி வச்சு நீங்கள் ஒன் சைடு மட்டும் இப்படி அயன் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கத்தை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேசிக் ஸ்லீவ் பேட்டர்னை இந்த மாதிரி நம்ம அடித்து நம்ம எப்பயும் டேர்ன் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி ராங் சைடு வெளியே தெரியாத மாதிரி நீட்டாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்ட்ரிப்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரிப்ஸை வந்து இந்த மாதிரி கார்னர்ஸில் நான் அயன் பண்ணல. ஸோ அதுக்கு பதிலாக நான் மடக்கி தச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஈவனாக பஃப் இல்லாமல் ஈவனாக மடக்கி தச்சுக்கலாம். நம்ம ப்ளூ கலரில் இந்த பால்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தெர்மாக்கோல் பால்ஸு. ஸோ அதில் இருக்க கிளாத்தை வந்து இப்படி கட் பண்ணாதீங்க, இப்படி கட் பண்ணாதீங்க, அப்புறம் நம்ம தைக்க முடியாது. ஸோ அதனால் இப்படி ஸ்லாண்டிங்காக ரெண்டு சைடில் மட்டும் ஸ்லாண்டிங்காக இப்படி கட் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல தையல் போடுறப்ப நிற்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி எல்லா பீசஸையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சென்டர் பார்ட் இங்கே இருக்குது. அதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து நான் வந்து ரைட் சைடு இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த பீசஸை இப்படி வச்சு ஒரு ஸ்ட்ரைட் லைன் நம்ம ட்ரா பண்ணிட்டு கூட, இப்போ நான் உங்களுக்கு தெரில அப்படின்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு இது மேலே அப்படியே தையல் போட்டுடணும். ஏன் இந்த மாதிரி தையல் போடுறோம் அப்படின்னா நம்ம சென்டரில் வச்சு பண்ணுறப்ப அது நழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்படி வச்சுட்டு பண்ணுறப்ப இது மேலே தையல் விழுந்துடும். அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இப்போ தையல் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா இந்த பீஸ் எடுத்து நம்ம இது மேலே அப்படியே கவர் பண்ண மாதிரி மட்டும் வச்சு சென்டரில் ஒரு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த பேட்ச் ஒர்க் வந்து முடிஞ்சிடும். இதை வந்து நம்ம வந்து நம்மளோட ஸ்லீவில் வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ அந்த பீஸை அப்படியே ஃபோல்ட் பண்ணி நம்ம தச்சிட்டோம். தைச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை நம்மளோட ஸ்லீவ் பார்ட்டில் எடுத்து வச்சிடலாம். ஸ்லீவ் பார்ட்டில் இந்த பட்டோலிஸ் வந்து பேக் சைடில் இப்படி போகிற மாதிரி வைக்காதீங்க, அழகாக இருக்காது. இதுதான் பேக் பார்ட்டு, இது ஃப்ரண்ட் பார்ட்டு. ஸோ ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வச்சோம் அப்படின்னா இன்னும் அழகாக இருக்கும். அதனால் கரெக்டாக அந்த சென்டர்லேருந்து நாச்சில் இந்த இது வர மாதிரி வரணும். இப்படி வச்சு அப்படியே ஜஸ்ட்டு பேட்ச் மட்டும்தான் பண்ண போகிறோம், சுற்றி தையல் போட போகிறோம். என்ன ரீசனுக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்மளோட ஸ்லீவோட மெஷர்மெண்ட்லேருந்து கீழே லோ லூஸ் மெஷர்மெண்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1 or 2 inches எடுத்த ரீசன் வந்து இது ஃபோல்ட் பண்ணுறப்ப நமக்கு தேவைப்படுன்றதுக்காக தான் எக்ஸ்ட்ரா எடுத்தோம். ஸோ இதை வந்து ஜஸ்ட் அப்படியே பேட்ச் பண்ணிடணும். பேட்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ சிம்பிள். அவங்க கேட்டது வந்து எனக்கு ரொம்ப லேஸெல்லாம் வேண்டாம், எனக்கு சிம்பிளாக நீட்டாக இருந்தால் போதும் அப்படின்னாங்க. ஸோ இந்த ஸ்லீவ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி உங்களோட ப்ளவுஸில் ட்ரை பண்ணி பாருங்கள், நீட்டாக இருந்தது. ஸோ ஆப்போசிட்டில் ஸ்லீவோட ஃப்ரண்ட் பார்ட்டில் இந்த பட்டோலிஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வியர் பண்ணுறப்ப ஃப்ரண்ட்டில் அழகாக தெரியும். இப்போ நான் இந்த ஸ்லீவ் டிசைனை நான் வந்து நார்மல் ஸ்லீவில் வச்சுருக்கேன். அந்த கஸ்டமர் வந்து எனக்கு நார்மல் ஸ்லீவே போதும், எனக்கு எல்போ ஸ்லீவ் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நீங்கள் எல்போ ஸ்லீவ்லேயோ இல்லை 3/4 ஸ்லீவ்லேயோ சேம் டிசைனே நீங்கள் வைக்கிறதுனால வைக்கலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள், baking, cooking, mehndi, aari work, fashion designing, jewellery மேக்கிங்னு ஏகப்பட்ட டாப்பிக்கில் வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.